எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை, விளையாட்டு பொம்மை. மனுஷா மனசில் ஓடுற எண்ணங்களை ரொம்ப அழகாக கரெக்டான வார்த்தைகளை போட்டு பிரமாதமான கதை கொடுக்கறதுல ஒரு பெரிய மன்னனாக விளங்கியவர் தி.ஜானகிராமன். அந்த மாதிரி அவரால் எழுதப்பட்ட ஒரு சிறந்த கதை தான் அது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் விளையாட்டு பொம்மை. அவர் விளையாட்டு பொம்மை. வா என்றால் வருவார், போ என்றால் போவார், எந்திருங்கள் என்றால் எழுந்திருக்கிறார், உட்கார் என்றால் உட்காருகிறார். கை கொடுத்தால் போதும். தாத்தா ஸ்தாபித்தவா என்று மூன்று வயது குழந்தை மணிக்கட்டை பிடிக்கிறது. சரி, எந்துக்கோ, எழுந்து கொள்கிறார். விரல பிடிச்சிக்கோ, பிடித்து கொள்கிறார். தூணை பிடிச்சிக்கோ, அந்த கையால் மெதுவாக ஏறு. முற்றத்திலிருந்து தாழ்வாரத்திற்கு ஏறுகிறார். குனிஞ்சு வா, மண்டையில இடிக்கும். சமையலறை நிலைப்படியில் குனிந்து ஜாக்கிரதையாக நிலைப்படியை தாண்டி விட்டார். மடத்து யானை பிரம்மாண்ட யானை. பாகன் இல்லாத பொழுது மகன் பார்த்து கொள்வான். வாண்டு ஒரு குச்சியை வைத்துக்கொண்டு துதிக்கையில் அடிப்பான், காலில் அடிப்பான், குளிக்க அழைத்து கொண்டு போவான். யாராவது காசு போட்டால் மண்ணில் விழுந்ததை கையில் எடுத்து கொடுக்கச் சொல்வான். இல்லாத பொட்டை அதிகாரமெல்லாம் பண்ணுவான். பிரம்மாண்டம் மூச்சு பேச்சு பறிக்கிறதில்லை, கீர்ன கோட்டை தாண்டதில்லை. வேணு அப்படித்தான் ஆடிக்கொண்டிருக்கிறார். அடுத்த யானையை பாகனும் மகனும் ஆட்டலாம், ஆனால் வேணுவ வீடு முழுவதும் ஆட்டுகிறது. வேட்டி கட்டுக்கோங்கோ மூத்த பெண். வேட்டியா கட்டிண்டா போச்சு. வேணு ரெண்டு கைகளையும் மேலே தூக்கிக் கொள்கிறார். இந்தாங்கப்பா காப்பி. காப்பியா சாப்பிட்டா போச்சு. இன்னைக்கு சாயங்காலம் ரெண்டு தோசை தின்னாச்சே, ராத்திரி சாப்பிடணுமா வேணுமான்னு பார்க்குறீங்களா? வேண்டாமே, பேசாமல் படுத்துட்டா போச்சு. பல்லாங்குழி வசையா அதெல்லாம். அதே மூன்று வயது கொள்ளு பேரன் ரெண்டு கட்டைகளை தூக்க முடியாமல் ஏதோ கன்று குட்டியை தூக்கி வருவது போல வருகிறான். தடார் என்று அந்த கணம் தானே பூமியில் வைத்துக் கொள்கிறது.
மறுபடியும் ஓடி போய் மஞ்சள் ஓலை பொட்டியுடன் வருகிறான். வா, கீழே உட்காந்துக்கோ, மெதுவாக உட்காந்துக்கோ. வேணு நாற்காலியில் இருந்தபடியே நழுவுகிறார். காலை மடக்கிவிட்டார். குழந்தை அவருடைய இடுப்புக்கும் வேட்டிக்கும் இடையே பூ விரலை கொடுத்து கீழே அழுத்துகிறது. உடம்பு உட்கார்ந்து விடுகிறது. வேணுவுக்கு ரெண்டு தான் முடியாது. தானே எழுந்திருக்க முடியாது, தானே உட்கார முடியாது. கையை பிடித்து எழுப்பி நிறுத்தி விட்டால் போதும். கால் பாவாது குட்டு குட்டு என்று ஒரு நடை. ஒவ்வொரு கதவாக திறந்து கொண்டு கிணற்று முற்றத்தில் இறங்கி மீண்டும் ஏறி கொட்டில் கதவை திறந்து இறங்கி கொல்லையில் போய் நிற்பார். வாசல் பந்தலில் நின்று பார்த்து கொண்டிருந்தவன் ஒரு நாள் இதை பார்த்தான் பார்த்தேன். கிராமத்து வீடு டெலஸ்கோப்பை திருப்பி வைத்து பார்க்குற மாதிரி நீளம், சிறுகி சிறுகி பத்தடி நிலைப்படி. கொல்லை கோடியில் ஒரு புளிய மரம். அங்கு வேணு நின்று கொண்டிருந்தார். பார்க்கிறது என் கண் தானா? நம்ப முடியவில்லை. எண்ணி பன்னிரண்டு நாட்களுக்கு முன்பு பாரத தேசம் முழுவதும் தந்திகளை வீசி குலத்தையே கூட்டிய உடம்பா இது? மாமா கொல்லை கோடியில் நிற்கிறாரே என்று மெதுவாக சொல்லிக்கொண்டே முன்முற்றம், நடை, இரண்டாங்கட்டு, கிணற்று முற்றம், கொட்டில் எல்லாவற்றையும் கடந்து பெருநடையாக நடந்து அவரிடம் போனேன். தனியா இப்படி வரலாமா? யாரு? நினைவு மூட்டங்கள் விளக்க சுளிக்கிற பார்வை. ராமு. ராமுவா? அடையாளமே புரியலையே. உன்னை தாண்டா பார்த்துட்டு இருந்தேன். புளிய மரத்தை சுற்றி சுற்றி ஓடினிய, பேதிக்கு மருந்து சாப்பிட மாட்டேன்னு உன்னை துரத்தி துரத்தி பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து கையையும் காலையும் அம்மி பிடிச்சிட்டு உன் வாயில் எண்ணெயை போட்டி நீ ஒக்களிச்சு சுற்றி இருக்கிறவா புடவையெல்லாம் வேட்டியெல்லாம் எண்ணெயா தெரிச்சிய. என்ன முரட்டுத்தனம், என்ன விஷமம். வேணும் சிரிக்கிறார். இந்த மாதிரி சிரிப்புக்காகவே சிரிக்கிற சிரிப்பு பார்த்து எத்தனை காலம் ஆயிற்று. யாருக்கு காரியம் இல்லாமல் சிரிக்க தெரிகிறது? இந்த சுத்த சிரிப்பில் மயங்கி ஒரு கணம் வந்த காரியம் மறந்து விட்டது. அது சரி மாமா, இப்படி தனியா வரலாமா? தனியா என்னடா, எனக்கு என்னடா பயம்? பிடித்து அழைத்து வரும்போது நீ எப்போ வந்த? எப்போ வந்தேனா? பதினஞ்சு நாளா உங்களோட தானே இருக்கேன். பதினஞ்சு நாளாவா? சற்று நிற்கிறார், என்னை பார்க்கிறார். ஆமாண்டா, இது என்ன மறதி, ஆச்சரியமா இருக்கே, ஒன்று கூட நினைவிருக்க மாட்டேங்கிறது. பாகவதத்தை கேட்ட இடத்திலேயே சொல்லுவேன், பீனல் கோடு கேட்ட இடத்திலேயே சொன்னது என்ன, சொப்பனத்தில் எழுப்பி கேட்டால் நாற்பது வருஷம் ஜட்ஜ்மெண்ட்லாம் ஒப்பிச்சாச்சு, இப்போது எல்லாம் ஒரே வெள்ளையாக இருக்குது. வேணுவுக்கு மறதியும் தெரிந்திருந்தது. அவரை விளையாட்டு பொம்மையாக்கினது இந்த மறதி தான். தாத்தா, நான் யாரு சொல்லு பார்ப்போம் என்று ஒரு பேத்தி கவுன், பாதி பின்னல் அவிழ்ந்த தலை, அரிசி பல் இந்த கோலத்துடன் சிரித்து கொண்டே எதிரே நிற்கும். நீயா? சிறிது யோசனை. நீ ருக்கு இல்லை. பின்ன யாரு? கமலா பொண்ணு தானே? அதுவும் இல்லை. அது நடராஜன் பொண்ணு அண்ணா என்கிறாள் கூடத்தில் கறி நிற்கும் தங்கை. எந்த நடராஜன்? நாசமா போச்சு. தங்கை சிரிக்கிறாள், குழந்தைகளும் சிரிக்கின்றன. உங்கள் முதல் பேரன் இல்லையா நடராஜன்? ஆவடியில் இருக்கானே, நேற்றுக்கு தானே ஊருக்கு போனோம். ஆமாண்டி ஆமா. இது வெறும் சமாளிப்பு. அவருக்கு நடராஜன் வந்ததோ நேற்று திரும்பி போனதோ நினைவிருப்பதாக தெரியவில்லை. குழந்தைகள் கிசு கிசு என்று புதிய விளையாட்டுக்கு சூழ்ச்சி செய்கிறார்கள். தாத்தா, இது என்ன சொல்லு பார்ப்போம். இன்னொரு கொள்ளு பேரன் ஒரு பென்சிலை அவர் முன் காட்டுகிறான். இதுவா? இதில் தானே எழுதுவா? அதுக்கு பேர் என்ன? பேர் எதுக்கு? அதான் செய்கிற காரியத்தை சொல்லிவிட்டேனே. ஆ, அதெல்லாம் முடியாது, பேர் சொன்னா தான். இது என்ன சொல்லு பார்ப்போம். இன்னொரு பேத்தி ஒரு பித்தானை விரையில் பிடி விர விரலில் பிடித்து காட்டுகிறது, சட்டைக்கு போட்டுக்கிறது. பேர் என்ன? பேரை தெரிஞ்சு என்ன ஆகணும் இப்போ? ம், சொல்லு பார்ப்போம். சொல்ல மாட்டேன். உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாது அதானே. பசங்களா, அந்தண்ட போடுறீங்களா இல்லையா? இப்போ பாடம் சொல்லி கொடுக்குறாளோ தாத்தாக்கு, போங்கடா அந்தண்ட. கரி நிற்கும் தங்கையின் அலற்றல். பேராவது கீராவது, நாம ரூபங்களை எல்லாம் தாண்டி போகிறது தானே ஞானம் என்று என்னை பார்த்து வேணுமாமா. இப்பொழுது இதிலும் ஒரு சிரிப்பு. ஆனால் இது அந்த சிரிப்பில்லை, நமுட்டு சிரிப்பு, மறதிக்கு சப்பை கட்டும் சிரிப்பு. நீ எப்போ வந்த என்று மறுபடியும் என்னை கேட்டார். எத்தனை தடவை சொல்லுவேன், நான் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா. நீங்கள் தான் நீங்கள் தானே தந்தி கொடுத்து வரவழைக்க சொன்னேன். உடனே ஹைதராபாத்லேருந்து பிளேனையும் டாக்ஸியும் பிடிச்சிட்டு பறந்து வந்தானே என்று ஞாபகப்படுத்தினாள் வேணுமாமாவின் தங்கை.
பார்க்க முடியுமோ முடியாதோ என்று கவலையுடன் தான் ஓடி வந்தேன். வரும் வழியிலெல்லாம் பிரார்த்தனை, மாமாவை உயிரோடு பார்த்து விட வேண்டும் என்று. அதோடு தாழ முடியாத ஒரு நன்றி. நெஞ்சு குழியில் உயிர் கிடந்து தவிக்கும்போது பார்க்க வேண்டும் என்ற ஆசையா? வேணு மாமா உறவு கூட இல்லை, பக்கத்து வீட்டுக்காரர். திறந்த வீட்டில் நுழைகின்ற குழந்தை பருவத்தில் பக்கத்து வீட்டு கூடம் வரையில் போய் பீரோ பீரோவாக தங்க எழுத்து எழுதின சட்ட புத்தகங்களை பார்த்து கொண்டு நிற்பேன். வேணு மாமாவின் மேஜைக்கு முன் கட்சிக்காரர்கள் கூட்டமோ கூட்டம். மாமாவுக்கு பிள்ளைகளுக்கும் ஒன்றும் பஞ்சமில்லை. ஒன்று ரெண்டு பேரங்களும் பேத்தியும் புரண்டா புரண்டு பிறந்து விட்டார்கள். நான் தான் இன்னொரு பேரனாகிவிட்டேன். நான் இல்லாத பலகாரம் பண்டிகை கிடையாது. கிராமத்துக்கு கூட நாலைந்து தடவை அழைத்து போயிருக்கிறார். பேதி எண்ணெய்க்கு மிரண்டு புளிய மரத்தை சுற்றி விரட்ட விரட்ட பயந்து ஓடியது அப்படி ஒரு சமயத்தில் தான். மாமாவுக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கிறது. இப்பொழுது எல்லோரும் அவரை விரட்டி பிடிக்க வேண்டியிருக்கிறது. தாத்தா எங்கடே என்ற அடுக்கலையிலிருந்து மூத்த பெண் ஏதோ கூடத்திற்கு வந்தவள் கத்துகிறாள். இப்போ இருந்தாலே முத்தத்தில் என்று பதில் குரல் கேட்கும். முற்றத்தில் இருந்த தாத்தாவை காணோம். கூடத்தில் யாராவது எங்கேயாவது உட்கார்ந்திருப்பார்களா பாருங்கள். காவல் என்று தெரியாமல் ஒரு காவல். அடுக்களை வேலையை கூட தாத்தாவை கண்காணிப்பதற்காக கூடத்திற்கு கொண்டு வந்து செய்து கொண்டிருந்தார்கள். கறி நறுக்கும் அரிவாள் மனையை உள்ளே கொண்டு வைக்க போவார்கள். திரும்பி வருவதற்குள் தாத்தா இடைக்கட்டு கதவை திறந்து கொண்டு நழுவி விடுவார். வாசலில் ஓடி போய் பார்த்தால் கிழ தெருவில் கிழக்கே அந்த பக்கம் பார்க்க சிறு ஓட்டமாக நடந்து கொண்டிருப்பார். அப்படியே கையில் படாமல் நழுவி நகர்ந்து ஆற்றங்கரை கட்டுக்கரையில் போய் நிற்பா நின்றாராம் ஒரு நாள். கட்டுக்கரையிலிருந்து பாதை இறங்கிய இறக்கத்தில் கால் தரிக்காமல் விழுந்து விட்டார். மண்டை, மூக்கில் காயம், மயக்கம். யாரோ பாதையோடு போகிற ஆள் அவரை தூக்கி கொண்டு வந்து வீட்டுக்குள் போட்டு விட்டு போட்டுவிட்டு போனான். ஆனால் மயக்கம் தெரியவில்லை. ஒரு நாள் முழுவதும் தெளியவில்லை. கண்ணை திறக்கிறது போல இருக்கிறது, மறுபடியும் மூடல். தந்திகளாக பறந்தன. ரெண்டு டஜன் தந்திகள். ஐந்து பிள்ளைகள், மூன்று பெண்கள்.
அவர்களுடைய பிள்ளைகள், மாப்பிள்ளைகள், இப்படி சற்று நினைவு வந்தபோது என் பெயரை சொல்லி கூப்பிட்டாராம். நான் வந்து சேர்ந்தபோது வீடு கொள்ளாத கூட்டம். குஞ்சு குழுவான்கள் வாசை திண்ணலில் விளையாடி கொண்டிருந்தன. பட்டணத்து பட்டினத்து உடை, பட்டினத்து தலைவாரல், கத்தரித்த தலைகள், இப்படி. உள்ளே ஊஞ்சல், அரிசி மூட்டை, தாவாரம், சந்தனக்கல், ஒட்டு திண்ணை, தயிர் கடைகிற முக்காலி, பிரம்பம் பாய் என்று ஆளுக்கு ஒவ்வொன்றாக பிரித்து கொண்டு பிள்ளை பெண்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தார்கள். உள்ளே மாமாவை சுற்றி அவருடைய அவருடைய தங்கைகள் ரெண்டு பெண்கள், மூன்றாவது நான்காவது பையன்கள், எல்லோரும் எதற்கும் தயாராக வந்திருந்தார்கள். அதனால்தான் எல்லோருக்கும் ஏமாற்றமோ என்று கூட எனக்கு தோன்றியது. மாமா மூன்றாவது நாள் மாலையில் கண்ணை நன்றாக திறந்து விட்டார். எழுந்து உட்கார்ந்து விட்டார். எல்லோருக்கும் எல்லோரும் திரும்பி போய் ஒன்றிரண்டு மாதங்களுக்கு பின்னுக்கு ஏதாவது ஆகிற்று என்றால் மறுபடியும் லீவு, செலவு, பிரயாணம், கொச்சி, பம்பாய், கல்கத்தா, மதுரை, திருநெல்வேலி, பூனா எல்லாம் கிட்டவா இருக்கின்றன. மூன்றாவது பெண் தனியாக என்னிடம் சொன்னாள், இந்த கிடக்குக்கு அப்பாவை அழைச்சிட்டு போயிருக்கப்படாதா பகவான், எப்படி சோதிக்கிறார் பாரு. சண்டிகர்லேருந்து என்னால் நினச்ச போது வர முடியுமா? ரயிலில் மூஷா மூணு நாள் பயணம், அங்கங்கே உட்கார்ந்துருக்கிறதையும் சேர்த்தா இன்னும் ரெண்டு நாள், அஞ்சம் அஞ்சம் பத்து நாள். அவள் வாய் திறந்து சொன்னால் மற்றவர்கள் சொல்ல தயங்கினார்கள். ஆறாவது நாள் மாமாவின் பாய் தலையணை எல்லாம் பரனுக்கு போய்விட்டது. மாமா எழுந்து விட்டார், நடக்க தொடங்கிவிட்டார். பிள்ளைகள் எல்லோரும் திரும்பி போனார்கள். நமஸ்காரம் செய்துவிட்டு போனார்கள். கை நடுங்க நடுங்க ஒவ்வொருவருக்கும் நெற்றியிலும் விரலும் விபூதியை பூசிவிட்டார் மாமா. போகணுமா? சரி. நீயும் கிளம்பிட்டியா? சரி. உனக்கும் அவசரமா? சரி. கடைசி ரெண்டு பெண்களும் பக்கத்து கிராமத்தில் இருந்தது இருந்த இருந்த தங்கை இவர்கள்தான் மிச்சம். நானும் நமஸ்காரம் செய்தேன். நீமா போகணுன்ற? மாமா அழத் தொடங்கினார். நான் போல மாமா, சும்மா நமஸ்காரம் பண்ணேன். ஒரு மாத லீவை நீடிக்க சொல்லி தந்தி கொடுத்து விட்டு மாமா புத்தானுக்கும் பென்சிலுக்கும் பேர் தெரியாமல் சமாளிக்கின்ற விளையாட்டை பார்க்க உட்கார்ந்து விட்டேன். ஆற்றில் குளிக்கப் போன போது மாமாவின் தங்கையும் படியிறங்கினாள். சொன்னாள், அண்ணா உடம்பு உடம்பு தான், அந்த உடம்புல ரத்தமாக ஓடுறது, கங்கா ஜலம்னா அது.
நாற்பத்தஞ்சு வருஷம் எத்தனை ஆயிரம் கேஸ் ஆடி இருக்கான். ஒரு பொய் கட்சிக்காரன் வந்து வாயை திறந்த அஞ்சாறு நிமிஷத்துலேயே சொல்லிடுவானே அண்ணா, பகவான் தலையில் எழுதி போட்டான் வக்கீலா வாயாடி வயிற்ற கழுவிக்கோன்னு, அதுக்காக பஞ்சமா பாதகங்கிட்ட இருந்து பொறுக்கி தின்னணும்னு சொல்லிட்டான்னு அர்த்தம் இல்லை. நீ பண்ணியிருக்கிற அட்டூழியத்துக்கு உன்னை கழுவு மரத்தில் ஏற்றணும். உன்னை காப்பாற்றினா எனக்கு கழுவு மரம் காத்துன்னு இருக்கும். இன்னும் பதினஞ்சு வினாடி டைம் தரேன். இந்த கடுதாசி கட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு இறங்கி வெளியே நடந்துடணும் இல்லையோ என்று ஒரு மொழி மொழிப்பான் அண்ணா. நெருப்பு. நாலு வீடு தள்ளித்தானே இருந்தான் கிட்டுசாமி. நன்னா தான் வக்கீல் பண்ணினான். ஆனால் உடம்பெல்லாம் சாக்கடை, தூணில் புடவை சுற்றி இருந்தால் போகிறோம். அப்படி சிரிச்சது ஊரு. அதுக்காக அண்ணாவை விட சங்கீதம் ஒன்றும் தெரிஞ்சுடல அவன். பாட்டு கச்சேரி கேட்க தெரிஞ்சா சாந்தும் ஜவ்வாதுமா ஈஷிண்டு ஆட்டுக்கடா மாதிரி அலையணும்னு நினச்சிட்டான். நான் என்னத்துக்கு இந்த சாக்கடையை பற்றி பேசுகிறேன், கங்கா ஜலத்தை பற்றி பேசுறச்சே? அண்ணா அதிலேயும் நெருப்புன்னு சொல்கிறதுக்கு தான் வந்தேன். வாலாம்பாள் கேஸை அண்ணா தானே நடத்தினா. மூணு குழந்தைய பெற்றுட்டு மறந்தே போயிடுதுன்னு அவளை நடராஜ ஐயர் சொல்லிட்டார். தேவடியா கேஸ் போட்டால் ஜெயிக்க போகிறது என்ன எத்தனை வக்கீல் கையை விரிச்சா. அண்ணா நடராஜனை கூப்பிட்டு என்ன சொன்னானோ, மறந்து போனது அபச்சாரம்னு பன்னெண்டு வேலையை எழுதி கொடுத்துட்டான் அவன். அரை மணியில் கேஸு தீர்ந்து போச்சு. நான் அப்போ அண்ணா பேரனுக்கு ஆண்டு நினைவுன்னு வந்திருந்தேன். சாயந்தரம் ஏழு மணி இருக்கும். ஆஃபீஸ்லேருந்து ஒரு சத்தம் கேட்டது பாரு, நார கழுத என்று பெரிய சத்தம். வேணு அண்ணா குரல் தான். இடி இடிக்கிறா போல இருந்தது. ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து எத்தனையோ கேட்கும், யாரும் கேட்க மாட்டா. இதே என்னடி புதுசாக இருக்கேன்னு நான் தான் ஜன்னல பக்கமாக வந்து பார்த்தேன். வாலாம்பாள் விடு விடுவென்று வாசப்படி இறங்கி கொண்டிருந்தா. ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்கேன். எனக்கே கட்டிக்கணும் போகல இருக்கும் மொட்டைச்சி. அப்படி இருப்பா. மின்னலை கடைசல் கொடுத்து பண்ணினாப்புல. என்னன்னான்னு கேட்டேன். கீழே நூறுரூபா நோட்டா இறஞ்சி கிடந்தது. அண்ணா சிரித்தார்.
ஒன்றும் இல்லடி, கோர்ட்டில் சிரிக்காமல் காது காது வச்சாப்புல சொத்தை வாங்கி கொடுத்துட்டேன் இல்லையா? வாலாம்பாளுக்கு நன்னி தாழ முடியல. உங்கள் படி உங்கள் இஷ்டப்படி இருங்கோன்னா அவ்வளவுதாண்டி. ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சான். அட அசடேன்னு நினச்சிட்டு ரூபா நோட்டுகள் எல்லாம் எடுத்து வச்சு எடுத்து வச்சேன் மேஜை மேலே. மாமாவின் தங்கை குடத்தை மணலை போட்டு தேய்த்து கொண்டிருந்தாள். யாரை அசடு என்று அவள் சொல்கிறார் என்று தெரியவில்லை. குடம் பளபளவென்று வாலாம்பாளாக தெரிந்தது. தான் அண்ணாவாக இல்லையே என்று தங்கை கஷ்டப்படுகிறாளா? மணலும் விரலும் குடத்தை அப்படி தேய்த்தன. இடுப்பு மட்டும் தண்ணீரில் நின்று கையையும் காலையும் தேய்த்து கொண்டிருந்தேன். அப்படியெல்லாம் இருந்துட்டு இப்போ வயிற்றிலே பிறந்த பெண்ணை பார்த்து நீ யாருன்னு கேட்குறான். என்னையே நீ யாருன்னு கேட்குறான். சில சமயம் உடம்புல என்னைக்கு தெம்பு குறைஞ்சிதோ அன்னைக்கே பகவான் அழிச்சிட்டு இருக்க வேண்டாமா? இடுப்பில் துணி போனது தெரியல, எதிரில் இருக்கிற முகம் யாருன்னு தெரியல. சமுத்திரம் சமுத்திரமாக படித்த படிப்பு, பண்ணின பூஜை, பார்த்த மனுஷா, இப்படி எல்லாமே வத்தி போகும். பித்து பிடித்த மாதிரி ஆயிட்டானே. அவனுக்கு மட்டுமா, சுற்றி இருக்கிறவாளுக்கும் தான் பாடு. உடம்பால பாடுன்னு படுறத சொல்லலை. மூணாவது மாட்டு பொண்ணு ஆம்டியாங்கிட்ட சொல்கிறாளாம், சாலை முக்கில் பஸ்ஸுக்கு நிற்கிற போது உங்கள் அண்ணாவுக்கு ஒன்றும் பித்து இல்லை, மூளைக்கலக்கெல்லாம் இல்லை, உங்கள் அக்கா தங்க அத்தையெல்லாம் சேர்ந்து அவரை அப்படி ஜோடிச்சு காட்டியிருக்கான்னு. அண்ணா ஒரு நாளைக்கு இவ இருக்கிற இடத்துக்கு போனதில்லை, இவ கையால் ஒரு பொட்டு காபி வாங்கி குடித்ததில்லை. பேசுகிற பேச்சை பார்த்தியோ இல்லையோ, அண்ணா மறதிக்கு நாங்கள் பிணை, அவரை பித்துக்குழியாக்கி நாங்கள் என்னத்தை கண்டோம்? காலா காலத்தில் அழிச்சுன்னு போயிருந்தா இந்த இடக்கு பேச்செல்லாம் கேட்டிருக்க வேண்டாம் பாரு. இறங்கவா? மாமாவின் நினைவு முன் படர்ந்த தேடும் பொட்டலை நான் கூட பார்க்க முயன்றேன். பொட்டலில் நின்றால் கால் தரை சுழிந்து அவரும் அமுங்கி விட வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நீதிமன்றம் இல்லை, சங்கீதம் இல்லை. மாமா எங்கேயோ போய் நிற்கிறார். பழசு இல்லை, உலகம் இல்லை, உறவு இல்லை. பெரிய கிண்ணத்தை அவர் மீது யாரோ கவிழ்த்து விட்டார் போல இருக்கிறது எனக்கு. அவருக்கு கேட்கறதெல்லாம் எங்கேயோ தொலைவில் கேட்கிற குரல்.
மணலில் குளித்து விட்டு படியில் பளபளக்கும் உட் பளபளப்பாக உட்கார்ந்திருந்தது குடம். மாமாவின் தங்கை குளிக்க இறங்கி விட்டாள். நர்மதே சிந்து காவேரி என்று காதில் விரலை விட்டு கண்களை பொத்தி கொண்டு முழுக்கு போடுகிறாள். பெரிய சரீரம், ஓடுகிற தண்ணீரில் கூட மலை பாம்பாக அலை விம்மிப்படுகிறது. மறதியின் மறதியை பித்துன்னு இந்த மாட்டு பொண்ணு சொல்றதா கேட்டதுக்கப்புறம் பகவானும் அண்ணனை இப்படி பண்ணிட்டா இருப்பாரு. மண்ணி உடம்பா கிடந்தாலே அப்ப சொல்றேன், ஒரு வருஷம்னா கிடந்தா படுத்த படுக்கையா தலையெல்லாம் தும்பப்பூவா வெளுத்து காதோட தோடு தோ அதோட தோலாகி தொட தொட தோடு தொங்கி ஆடும். அப்பவும் புது மாட்டு பொண்ணு மாதிரி தான் இருந்தா. அப்படி ஒரு வெட்கம். அவ பேசுறதுக்கு அவ பேசுறது அவளுக்கே காதுக்கு விழாது. கால் முடங்கி கிடந்தவள் அண்ணா வந்தா செவந்து போயிடுவா, எழுந்துக்க முடியாம கிடக்குமேனு. அண்ணாவும் அவளை விட்டு நகர மாட்டான். நிமிஷத்துக்கு ஒரு புலம்பல் புலம்புவான். சமையலுக்குள்ள உள்ள பார்த்து, அம்மாவுக்கு காப்பி கொண்டாடி, அவளுக்கு மோரில் சர்க்கரை போட்டு கொடுத்தியா, உடம்பு தொடச்சி விட சொல்லட்டுமா, அந்த பக்கமாக திருப்பி விடட்டுமா, ஒரே வாக்கில் எத்தனை நேரம் படுத்து கிடப்ப, இப்படியே புலம்பல். இந்தாண்ட அந்தாண்ட நகர மாட்டான். அவ கண்ணை மூடினதுக்கப்புறம் இப்படி வீட்டுக்குள்ளே இருப் இருப்பு கொள்ளாமல் பிள்ளையார் கோயில் என்ன, பெருமாள் கோயில் என்ன, கொல்லை என்ன, வாசல் என்னன்னு அலையறான். அப்போ அவளை விட்டு நகரமாட்டான். இந்த மாதிரி காவலே காக்க வேண்டாம். அவளை தடவி கொடுக்கறதும் காலை பிடிச்சி விடுறதும் எங்களுக்கு எல்லாருக்குமே வெட்கம் பிடுங்கும். ஒரு நாளைக்கு சின்ன பேரனோட பிள்ளை வந்து உள்ளே வந்து கத்தித்து, கொள்ளு தாத்தாவுக்கு கொள்ளு பாட்டிய லவ் பண்ணுறா, குனிஞ்சு குனிஞ்சு முத்தம் கொடுக்குறான்னு கத்தி கொண்டே வந்தது. போது விடிஞ்சா எத்தனை சினிமா பார்க்கறதுக்கு இந்த வாண்டுகள், குழந்தையை பார்க்கும்படியாகவா முத்தம் கொடுக்கணும்? அப்படி பித்தா போயிட்டான் பாரு. பின்ன யாரை முத்தம் கொடுக்கறதா? சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று தெரியவில்லை. திசை புரிந்தது. படித்துறையின் மேல் சுவருக்கு மேற்கே இருந்து வருகிறது. ஒரு கணம் வேணு மாமாவின் தலை தெரிகிறது. பதினேழு வயசுல எனக்கு கல்யாணம். சரியா ஆறு அறுபத்தாறு வருஷம் என்னோட இருந்திருக்கா அவ. ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை. மாமனாரோட சண்டை, முதல் பிரசவத்துக்கு கூட போகலை. யாரை முத்தம் கொடுப்பேன்? உங்கள் ஆம்படையா மாதிரி குருக்கள் கோயிலுக்கு போயிருக்கிறச்ச அவன் ஆம்படையாண்டையா போய் முத்தம் கொடுக்கணும்னு சொல்றியா?
வேணு மாமா குலுங்கி குலுங்கி சிரித்தார். சிரித்து கொண்டே இருந்தார். உடம்பு குலுங்கிற்று. கவனித்த பொழுது அவர் அழுகிறார் என்று தெரிந்தது. ஆற்றங்கரைக்கு இப்படி தனியா வரலாமாண்ணா? செத்த நீ அவரை பிடிச்சி அழிச்சுண்டு போயேன். தலையை துவட்டி கொண்டு அவசர அவசரமாக கரையேறினேன். ஆனந்த விகடன் தீபாவளி மலரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்ததாக போட்டிருக்கு. தீபாவளி மலர் வந்ததுன்னா அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடியாவது இந்த கதை வந்திருக்கணும். விளையாட்டு பொம்மை. எந்த ஒரு கதை எடுத்தினாலும் தி.ஜானகிராமன் அவர்கள் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக, அதே சமயத்தில் சில விஷயம் நம்ம லட்சியப்பட்டு ஒதுக்குறோங்கிறத பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அதை ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். முத முதல்ல அவருக்கு வந்து அம்மா வந்தாலும் அந்த சமயத்தெல்லாம் கூட இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியல்னு பேசப்பட்டு பின்னால் அந்த உண்மைக்கு பின்னால் இருக்கிற ஒரு ரசனை, அந்த விஷயம், அந்த மாதிரி அதெல்லாம் ரொம்ப ரசித்து அவர் ஒரு உயர்ந்த எழுத்தாளருங்கிறதுல ஒரு சந்தேகமில்லை. இவர் தான் எனக்கு நம்பர் ஒன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய செட் ஆஃப் ஒரு ரசிகர்களை அவருக்கு உருவானா. இன்ஃபேக்ட் அதில் நானும் ஒருத்தன் அந்த மாதிரி. ஆனால் இது வந்த புதுசில் அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், ரொம்ப ரசித்து அவருக்கு ரொம்ப நல்ல பேர் வாங்கி கொடுத்த இந்த கதை. அதை தான் இன்றைக்கி நான் ரொம்ப நாளாக படிக்கணும்னு ஆசைப்பட்டு படித்தேன். ஒரு பீரியட் ஆஃப் டைம் இந்த மாதிரி நல்லா செலக்ட் பண்ணி கதையில் படிச்சுட்டு இருக்கேன். நீங்களும் நல்லா ரசிச்சுட்டு இருக்கீர்கள். இந்த கதையும் நல்ல ரசனையோடு கேட்டு ரசிப்பேன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.